நேயர்கள் அனைவரையும் உங்கள் தாயகக் காற்று வானொலி சேவையின் வழியாக மறைபொருள் உண்மைகள் என்ற தொகுப்பினூடாக மாபெரும் சத்தியத்துக்குள் அழைத்து செல்வதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். இன்று நாம் பார்க்க போவது அல்லாவும் இந்து கோயிலும். இந்த அல்லாவும் இந்து கோயிலும் என்றவுடன் நீங்கள் ஏதோ ஒரு பிரிவினை குறித்து பேசுவதாக நீங்கள் எண்ணிவிட வேண்டாம். இந்து கோயிலுக்குள்ளும் அல்லாவுக்கான வழிபாட்டு முறைகள் நடந்து கொண்டிருக்கின்றன என்பதை அறிவிப்பதற்காகத்தான் இந்த பதிவு. ஏனென்றால் இறைவன் ஒருவன், அவன் தான் எல்லாரையும் படைத்தான். முஸ்லீம்களை மட்டும் படைக்கல, எல்லா மக்களையும் படைத்தான், எல்லா உயிர்களையும் படைத்தான். ஒவ்வொன்றும் அதனதன் வழிபாட்டு முறைகளை அறிந்திருக்கின்றன சொல்லி திருமறை குர்ஆன் சொல்லுது. இப்படி முஸ்லீம்கள் தொழுற மாதிரி தான் தொழணும்னு கிடையாது. ஒவ்வொன்றும் அதனதன் வழிபாட்டு முறைகளை துதிகளையும் அறிந்திருக்கின்றன சொல்லி திருமறை குர்ஆன்ல அல்லாவே சொல்றாரு. அப்பமோ எல்லா மதத்துக்கும் இறைவன் ஒருவன் தான். அந்த இறைவனுக்கு பல பேர்ல நம்ம கூப்பிடுதோம், கும்பிடுதோம், அதுக்குள்ள வழிபாட்டு முறைகள் வேற வேற இருக்கு அப்படின்னு சொல்லி திருமறை குர்ஆன்ல இறைவன் சொல்லியிருக்கான். அதே போலத்தான் ஸ்ரீரங்கம் கோயில் என்பது 108 வைணவ தலங்களில் முதன்மையானது, மிகப்பெரிய கட்டமைப்புள்ளது. பூலோகத்தில் இருக்கக்கூடிய கோயிலில் இந்த கோயில் மிகப்பெரிய கோயிலாக சொல்லப்படுகிறது ஸ்ரீரங்கம். அப்படிப்பட்ட கோயிலின் ஒரு பகுதியில் ஒரு கல்வெட்டு இருக்கு. நீங்க போனா பார்க்கலாம். அந்த கல்வெட்டு பச்சை துணியை வச்சு மூடி இருக்கும். அதுக்கு பொங்கல் வச்சு எல்லாமே செய்கிறாங்க. அது முஸ்லீம்களும் வந்து அதை பார்த்து கும்பிட்டுட்டு போறாங்க. அது யாரு அப்படின்னு போய் கேட்டா இந்துக்கள் அது யாருன்னு சொல்லுவாங்களா, அல்லா சாமின்னு சொல்லுதாங்க. இன்றும் வழிபாட்டில் இருக்கு, நீங்க போனா தெரியும். அந்த கோயிலில் அல்லா சாமின்னு சொல்லி அதில் என்ன எழுதி இருக்குன்னா, ஒரு கல்வெட்டில் முகம்மது ரசூல் அல்லான்னு இருக்கு. இந்த இஸ்லாமியர்களின் முதல் எடுத்தோன்னு சொல்ற வார்த்தை, அல்லாவை தவிர வணக்கத்துக்குரியவன் வேறு யாரும் கிடையாது, முகமது நபி அவர்கள் அந்த இறைவனின் தூதுவர். அந்த வசனம் தான் அதில் எழுதியிருக்கு. அதை பச்சை துணியை போட்டு மூடி வச்சிருக்காங்க. அதுக்கு எல்லா இந்து மத சடங்குகளையும் செய்கிறாங்க. அப்படி இறைவனுடைய வழிபாட்டு முறையை மற்ற மதங்களுடைய வழிபாட்டு முறையை நாங்கள் இந்துக்கள் ஏற்றுக்கொள்ளாமல் இல்லை, எல்லா வழிபாட்டு முறைகளையும் ஏற்றுக்கொள்கிறார்கள். ஏனென்றால் இறைவனிடமிருந்து அது வந்திருக்கிறது என்று நாங்கள் நம்புகிறோம். அதனால் திருக்குர்ஆனை படிக்கிறவன் முஸ்லீம்னு கிடையாது. முஸ்லீம்னாலே அதனுடைய அர்த்தம் படி பார்த்தா முஸ்லீம் தான். ஏன்னா முற்றிலும் இறைவனுக்கு கீழ்ப்படிந்தவன் அர்த்தம் முஸ்லீம்னா. அப்படிதான். அந்த நீங்க நினைக்கிற மாதிரி முஸ்லீம் கிடையாது. இந்த இறைவனை நம்புறவன் எவனா இருந்தாலும் திருக்குர்ஆன் படிப்பான். அதுதான் உண்மை. இறைவன்கிட்ட இருந்து உனக்கு தகவல் வருதுன்னு சொன்னா அந்த தகவலை நீ அறிந்து கொள்ளுவியா இல்லையா? அப்படி வந்த தகவல் தான் திருக்குர்ஆன். அதை எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தும் படிக்கணும். ஏன் அப்படின்னு சொன்னா இறைவன்கிட்ட இருந்து தகவல் வந்திருக்கு, அதை நம்ம படிந்து அறிந்து கொள்ள வேண்டும்ங்கிறதுக்காக தான் திருக்குர்ஆன். அதை ஏற்றுக்கொள்ளும் முகமாகத்தான் அந்த முதன்மையான 108 திவ்ய திருப்பதிகளில் திவ்ய தேசங்களிலான இதில் இந்த இஸ்லாமியர்களின் இந்த அல்லா சாமின்னு சொல்லி வச்சிருக்காங்க. அது பச்சை துணியை போட்டிருக்காங்க. மகாவிஷ்ணுவினுடைய அடையாளம் என்னன்னு சொன்னோன்னு சொன்னா ஆழ்வார்கள் பாடுகிறார்கள், பச்சை மால் மலை போல் மேனி, பச்சை கலர்ல தான் அவருடைய வர்ணம்னு சொல்லுதாங்க. அவருடைய மேனி பச்சை நிறத்துல இருக்கும்னு சொல்லி அது இந்த பச்சை துணியை தான் அவங்களும் போட்டிருக்காங்க. இஸ்லாமியனுடைய வழிபாட்டு இதுலையும் பச்சைங்கிறது அவங்களுக்கு முக்கியமானது, சொர்க்கத்தின் ஒரு அடையாளமாகவே சொல்லப்படுகிறது. அதனால அவங்க பச்சையை யூஸ் பண்ணுவாங்க, அப்படி போட்டிருக்காங்க. இதே கோயில்ல, விஷ்ணு கோயில்ல துளுக்க நாச்சியார்னு சொல்லி ஒரு அம்பாளை கும்பிடுறாங்க. துளுக்க நாச்சியார். இந்த துளுக்க நாச்சியார் சொல்லி அவருக்கு ஐயரு லுங்கி கட்டி போய்தான் இத சாமியை வழிபடுவார். வழிபட்டு பேரிச்சம்பழம் தான் அங்கே நெய்வேத்தியமாக கொடுக்கப்படுகிறது. இதெல்லாம் எதை உணர்த்துது என்று சொன்னா, அந்த இறைவன் ஒருவன் தான், அதை இந்துக்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். இந்து மதத்தில் அதுதான் இருக்கு. இந்து மதத்தினுடைய கான்செப்ட் பல தெய்வங்களாக தெரிந்தாலும் அந்த ஒன்றே இறைவனைத்தான் இந்துக்கள் கும்பிடுகிறார்கள். அந்த இறுதி புள்ளியில போய் நிற்கணும். பல்வேறு திசையில இருந்து போனாலும் அந்த இறுதி புள்ளியான அகம் பிரம்மாஸ்மி, அந்த ஒன்றேயான இறைவன் ஏகம் பரம், அந்த இடத்துல தான் போய் நிற்கும். இறைவன் ஒருவன் தான் அப்படிங்கிற கோட்பாடு தான் இந்து மதம். அந்த கோட்பாட்டில் இறைவனை அடைவதற்கான வழிபாட்டு முறைகள் தான் அத்வைதம், துவிதம், வஷ்டாத்வைதம் அப்படின்னு சொல்லி பல பிரிவுகள். அது ஏன்னு சொன்னா அதை இறைவன் தான் வகுத்து கொடுத்திருக்கான். ஏன்னா ஒவ்வொரு மனிதர்கள் ஒவ்வொரு குணாதிசயத்துடன் இருப்பார்கள். அந்த குணாதிசயத்தின் படி அவர்கள் பயணமாக வேண்டும் அல்லவா? இப்போ சூரியனுக்கு ஒரு இது இருக்கு, சந்திரனுக்கு ஒன்று இருக்கு, ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு சக்தி இருக்கு. அதே போல ஒவ்வொரு சக்திகளின் மூலம் அந்த இறை உள்ள மக்கள் இருப்பாங்க. அவங்களுக்குள்ள குணாதிசயங்களின்படி இறைவனை அடைகிறதுக்கான வழிபாட்டு முறைகளாகத்தான் இந்து மதத்தினுடைய வழிபாட்டு. அந்த ஒன்றையான இறைவனை போய் சேருவதற்காகத்தான் இந்த வழிபாட்டு முறைகள். அதை உணர்த்துவதற்காகத்தான் இந்த கோயிலில் இருக்கு, இன்றும் இருக்கு ஸ்ரீரங்கம் கோயில். அதே மாதிரி நிறைய கோயில்களை இந்த விஷயத்தை இந்து இஸ்லாமிய ஏற்றிருக்காங்க. முகமது நபி காலத்திலேயே கேரளாவில் ஒரு பள்ளிவாசலை கட்டிட்டாங்க, இன்றும் இருக்கு. 7ஆம் நூற்றாண்டுல கட்டப்பட்ட பள்ளிவாசல் கேரளாவில் இன்னும் இருக்கு. ஏன்னு சொன்னா இறைவனிடமிருந்து வரும் தகவல்களை இந்துக்கள் மறுப்பதில்லை. இதைத்தான் அல்லாஹ்வும் சொல்றான், மறுக்க கூடாதுங்கிறான். உங்களுடைய இறைவனிடமிருந்து வரும் தகவல்களை நீங்க மறுக்க கூடாதுங்க. ஆனா மற்ற மதத்துக்காரர்கள் அப்படி ஏற்றுக்கொள்றதில்லை. எங்களை மட்டும்தான் சரி, உங்களோட தப்புன்னு சொல்றது. ஆனா இந்துக்கள் அப்படி கிடையாது. எல்லாம் அசனம் போட்டு சாப்பாடு போட்டா கிறிஸ்தவ கோயிலில் அங்கேயும் போய் சாப்பிடுவாங்க. ரம்ஜானுக்கு பக்ரீதுக்கு பிரியாணி கொடுத்தா அதையும் சாப்பிடுவாங்க. ஏன்னா எல்லாமே இறைவனிடமிருந்து வந்தவன அவர்களுக்கு தெரியும், அதனால அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். அதனால தான் இந்த ஒற்றுமை இந்து மதத்தில் மட்டும் இருக்கு. இத்தனை கலாச்சாரம், இத்தனை இதுகள் இருந்தும், இத்தனை மொழிகள், இத்தனை கலாச்சாரம், இத்தனை குணாதிசயங்கள் இருந்தும் ஒன்றுபட்டு நிற்கிறதுக்கு காரணம் இதுதான். இறைவனிடமிருந்து எல்லாமே வந்திருக்கு, நம்ம ஒன்றுபட்டு நிற்கணுங்கிறது அடிப்படை. ஏன் இதை சொல்கிறேன்னா, எல்லா மதத்தை சேர்ந்தவர்களும் ஒன்றுபட்டு நிற்க வேண்டும் என்பதற்காகத்தான் நான் சொல்றேன். மற்ற மதங்களை வெறுக்கக்கூடாது, எல்லாம் இறைவனிடமிருந்து வந்திருக்கிறது நீங்கள் அறிந்து கொள்ளணும். அதே போல இந்த கோயில் இல்லை, நிறைய கோயில்ல இருக்கு. இன்னைக்கும் கபாலீஸ்வரர் கோயில்ல 3 நாளே இந்த பக்ரீத் அந்த பண்டிகை, இஸ்லாமிய பண்டிகைக்கு அந்த கேணியை பயன்படுத்துகிற உரிமை இஸ்லாமியர்களுக்கு உண்டு. அவங்க இன்னைக்கும் பயன்படுத்துகிறாங்க. அப்படி நிறைய சிவபெருமானுக்கு எங்க தஞ்சை பெரிய கோயில் கிழக்கு வாசல்ல இருக்க சிவபெருமானுக்கு பேரே பூமாலை ராவுத்தர் கோயில் தான். மாணிக்க வாசகர் சிவபெருமானுக்கு கட்டின கோயில் உருவமே எதுவுமே இருக்காது, இன்னும் இருக்கு. மாணிக்க வாசகர் தான் திருவாசகத்துக்குருகார் ஒரு வாசகத்துக்குமார் என்று பாடிய மாணிக்க வாசகர் இறைவனுக்கு ஒரு கோயில் கட்டிருக்கார். எந்த உருவமே இல்லாம தான், எந்த உருவமுமே இருக்காது கோயிலுக்குள்ள, அதுதான் கட்டியிருக்காரு. ஏன் இதை நான் உங்களுக்கு சொல்றேன்னு சொன்னா, இறைவன் ஒருவன் தான், அவனுக்கு பல்வேறு வழியிலையும் பயணப்பட்டு அவனை போய் அடைகிறதுக்காகத்தான் இந்து மத வழிபாடு. அதை மற்ற சமூகத்தினர் உணர்ந்து கொள்ள வேண்டும், இந்துக்களும் உணர்ந்து அவர்களையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்துக்கள் பொதுவாக அவர்களுடைய குணநதியுமே எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்வார்கள். ஏன் இந்த பதிவு என்றால், எல்லா கோயில்களிலும் இதற்கான அடையாளங்கள் இருந்து கொண்டே இருக்கின்றன. இதை அறிந்து புரிந்து நடந்து நாம் அனைவரும் ஒன்றுபட்டு நிற்க வேண்டும் என்பதற்காக இந்த மறைபொருள் உண்மையா இறைவன் எல்லா மதங்களின் மூலமும் மக்களை ஒன்று சேர்ப்பதற்காகத்தான் இந்த விஷயங்களை சொல்றான். இதை இறுதி காலம் ஆயிட்டு உங்களுக்கு ஒரு எச்சரிக்கையான பதிவாக, மறைமுக உண்மையாக, மறைபொருள் உண்மையாக இந்த பதிவின் மூலம் உங்களுக்கு நாங்கள் உரைக்கிறோம். அந்த எல்லாம் வல்ல இறைவன் உங்களை ஆசீர்வதிக்கட்டும்.